இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, உமது ஒளியான வார்த்தையில் என் வாழ்வை உயர்த்தி மகிழ வைத்த என் ஏசையா, உம்மை ஆராதிக்கின்றேன். இருளில் நிறை என்னை உமது வியத்தகு ஒளிக்கு அழைத்து வந்த மன அமைதியையும் மகிழ்வையும் சுவைக்க செய்த என் நேசரே, நன்றி கூறுகின்றேன். எழு, ஒளி வீசு, உன் ஒளி தோன்றியுள்ளது, ஆண்டவரின் மாட்சி உன்மேல் உதித்துள்ளது என இன்றைய இறைவார்த்தை மூலமாக உமது மாட்சியை என் மீதும் என் குடும்பத்தின் மீதும் தூண்டி எழுப்புகின்ற ஏசையா, உமக்கு நன்றி கூறுகின்றேன். உமது வார்த்தையை எடுத்து கூற, விளக்கி கூற உமது ஆவியானவர் என்னை தூண்டி எழுப்பட்டும். சோர்ந்து கிடக்கும் உடலையும் உள்ளத்தையும் வலுப்படுத்தும் அப்பா, நான் உம்மை செபத்தால் துதிக்கவும் தவத்தால் மகிமைப்படுத்தவும் ஆசைகளை என் மனதில் ஊற்றும். இன்றைய நாளில் இளைஞர்கள் அனைவரையும் உமது தூய பாதம் தருகின்றேன். உலக சிற்றின்பங்கள், மாய விளம்பரங்கள் பின்னால் ஓடிக்கொண்டிருக்கும் அவர்களை தடுத்து நிறுத்தும். பசாசுகளையும் சருபிகளையும் வெறுத்து உம் பின்னே வரும் பிள்ளைகளாய் ஒளியில் நடத்தும். ஆண்டவரே இயேசுவே, இன்றைய நாளில் என் ஒளியாய் வாரும். என் வாழ்வின் பாதைகளை அறிய உமது ஒளியை என் பக்கம் திருப்ப வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.